கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி எத்தனை மணிக்கு வாஸ்து பூஜை செய்யணும்? அன்றைய தினம் யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. நீங்க சொல்ற நேரம் பத்து ஐம்பத்தி நாலுல இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள யமகண்டம் வருது. அதுல எதுல குறிப்பிட்டிருக்கு? வாங்க இந்த பஞ்சாங்கத்தை மூலமா பார்ப்போம். இருபத்தி நாலு பதினொன்னு கார்த்திகை எட்டாம் மா எட்டாம் தேதி திங்கட்கிழமை. அன்றைய தினம் சதுர்த்தி இரவு வரைக்கும் இருக்கு. சுக்கிரனுடைய நாளில் நீங்கள் வாஸ்து பண்ணுறது சிறப்பு. பூராடம் சித்த யோகம் காலையில் இருக்கு. சூலம் நாம யோகம், வனிசை கரணம். இப்போ பாருங்க, இதில் காமிச்சிருக்கேன். கார்த்திகை இரண்டாவது சோமவாரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிற நேரம் பத்து ஐம்பத்தி நாலுல இருந்து பதினொன்றரை மணி, பத்து ஐம்பத்தி நாலுல இருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் அமைச்சிருக்காங்க. மேல் பாகத்தில் வாஸ்து பூஜை செய்ய வேண்டும். இது வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது வந்து எப்படின்னாக்கா திருக்கோவில் அனுஷ்டாக பஞ்சாங்கம். இதில் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ பஞ்சாங்கம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் சொல்லலாம். இந்த நாளில் வந்து யமகண்டம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. யமகண்ட நேரத்தில் நீங்கள் வாஸ்து புருஷனுங்கிறவர் ஒரு பெரிய பூதகரமாக சொல்லப்படுகின்றது. விலையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாஸ்து புருஷனுங்கிறவர் பூமாதேவியினுடைய புத்திரன். அவர் எப்பவுமே தியான கோலத்தில் இருப்பார், சண்டிகேஸ்வரர் மாதிரி. ஸோ அந்த நேரத்தில் தாராளமாக நீங்கள் வாஸ்து பூஜை செய்யலாம். யமகண்டத்தை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வணக்கம்.